அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. ஏழு அரிசியை வச்சு பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொல்ல போற இந்த அரிசி பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவசியத்தை உடனடியா இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு விளையாட்டா நீங்க செஞ்சா கூட நிச்சயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி ஏழு. அதே மாதிரி இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில ஏழு ஏழுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பங்குனி மாசம் இருபத்தி நாலாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை ஆறு. ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில இந்த நாள் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு ஏழு அரிசியை வச்சு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. குறிப்பிட்ட நபருக்காக செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். அதே மாதிரி பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் செய்யலாம். பண கஷ்டம் குறையறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, வீண் விரய செலவுகள் குறையறதுக்கு, வறுமை நிலை அடியோட ஒழியறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எப்பயுமே சொல்ற மாதிரி பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது கை மேல பலன் கிடைக்கும். பணவரவு அதிகரிச்சிட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்.
தீராத பண கஷ்டம் இருக்கு, என்ன செஞ்சாலும் கடன் பிரச்சனை ஒழியவே மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு இந்த கடன் பிரச்சனையினால நிம்மதி இருக்க மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த கடன் பிரச்சனை பல அவமானங்களை தேடி கொடுக்குதுன்னே சொல்லலாம். அந்த வகையில இப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு, நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே அஞ்சு நிமிஷம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையும். பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் அது அடியோட ஒளியும்னே சொல்லலாம். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இன்னைக்கு செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த கண்ணாடி டம்ளருக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா சாதாரண எவர் சில்வர் டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு தண்ணீர் தேவைப்படும். தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்குது. அதுலயும் திங்கட்கிழமை நாள்ல சந்திர பகவானுக்கு உகந்த இந்த தண்ணீரை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்ததா நமக்கு ஏழு அரிசி தேவைப்படும். இந்த அரிசியும் சந்திர பகவானுக்கு உகந்தது. மகாலட்சுமி தாயார் இந்த அரிசியில வாசம் செய்யறாங்க. முனை உடையாத பச்சரிசியா பார்த்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா பரவாயில்ல, சாதாரணமா சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசியை கூட பயன்படுத்திக்கலாம். பச்சரிசி கிடைக்கிறவங்க கட்டாயமா பச்சரிசியை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்ததா நமக்கு ரெண்டு ரூபாய் நாணயம் தேவைப்படும். இந்த ரெண்டுங்கிற நம்பரும் சந்திர பகவானுக்கு உகந்தது. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பல மடங்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த ரெண்டு ரூபாயை பயன்படுத்தி நாம பரிகாரத்தை இன்னைக்கு செய்ய போறோம். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளூ கலரும் சந்திர பகவானுக்கு உகந்தது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்கும் போது இது நம்ம ஆழ் மனசுல பதியும். நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில இன்ஸ்டன்டா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. அடுத்ததா இந்த தண்ணீர்ல ஏழு அரிசிய போடுங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய இரண்டு ரூபாய் நாணயத்துல இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பலும் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்போ இந்த ரெண்டு ரூபாயையும் அந்த தண்ணீர்ல போட்டுருங்க. இப்ப நாம தண்ணீர்ல ஏழு அரிசியையும் இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய ரெண்டு ரூபாயையும் சேர்த்திருக்கோம். இப்ப இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation கூட சொல்லலாம். அதே மாதிரி தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி அஃபர்மேஷனை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு சொல்லுங்க. உங்க மனசுக்கே போதும் தோன்ற வரைக்கும் நீங்க சொன்னா போதுமானது. ஒண்ணு கற்பனை பண்ணி பாருங்க, அப்படி இல்லைன்னா அஃபர்மேஷன் சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த டம்ளரை உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ஜன்னல் பக்கத்துல வச்சிருங்க. அந்த ஜன்னல் மூடி இருந்தாலும் சரி திறந்திருந்தாலும் சரி, அதை அப்படியே ஜன்னலுக்கு பக்கத்துல திறந்த படிக்கே நீங்க வச்சிருங்க. நாளைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த டம்ளர்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை எடுத்து தனியா ஒரு இடத்துல வச்சிருங்க. இந்த ரெண்டு ரூபாய் நாணயம் காத்துல தானா காயணும். இப்படி காஞ்சதுக்கு அப்புறமா இதை கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல, அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ரூபாய் அடுத்த வாரம் திங்கட்கிழமை வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் திங்கட்கிழமை நாள்ல இந்த ரெண்டு ரூபாயை எடுத்து நீங்க நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா அந்த டம்ளர்ல தண்ணீரும் அரிசியும் இருக்கும். இந்த தண்ணீரை உங்க கைகளை கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கைகளை கழுவும் போதும் பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லிக்கிட்டே உங்க கைகளை கழுவுங்க. உங்க கைகளை கழுவும் போது அந்த அரிசி தண்ணீரோட சேர்ந்து வரும். அப்படி வந்ததுன்னா பரவாயில்ல, அப்படியே நீங்க விட்டுருங்க.
இப்படி கைகளை அஃபர்மேஷன் சொல்லி கழுவினதுக்கு அப்புறமா உங்க கைகள் காத்துல தானா காயட்டும். இப்படி காஞ்சதுக்கு அப்புறமா மற்ற வேலைகளை நீங்க பார்க்கலாம். உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தை ட்ரெஸ்லயோ அப்படி இல்லைன்னா டவல் வச்சோ நீங்க துடைக்க கூடாது. தானா காத்துல மட்டும்தான் காயணும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். திங்கட்கிழமை நாள்ல சந்திர பகவானுக்கு உகந்த தண்ணீர், அரிசி, இரண்டு ரூபாய் நாணயத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். விளையாட்டா செய்யறவங்களுக்கு கூட கை மேல பலன் கிடைக்கும். அதனால ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.